அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வேனில் இருக்கோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மகளிர் அணி இளம் பெண்கள் பாசறை சார்பில் பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிராக நடைபெறும் குற்றங்களையும் பாலியல் வன்கொடுமைகளையும் தடுக்க தவறிய சமூக விரோத செயல்களை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து நடைபெறவுள்ள இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எழுப்பப்பட உள்ள முழக்கங்கள்: ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிராக நடைபெறும் குற்றங்களையும் பாலியல் வன்கொடுமைகளையும் தடுக்க தவறிய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இவங்க எல்லாருமே அனகாபுத்தூர்லேருந்து வேனில் வந்திருந்தோம். குறைஞ்சது இப்போ நம்ம இன்றைக்கி பார்த்தோன்னா ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டானோர் வெவ்வேறு பகுதிகளிலேருந்து இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்றது. எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பெருமதிப்பிற்குரிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய திரு எஸ் ராஜேந்திரன் ஐயா அவங்களுடைய தலைமையில் இந்த வேன் மற்றும் நிறையா டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி நாங்கள் எல்லாமே செஞ்சுருந்தோம் வள்ளுவர் கோட்டத்துக்கு. அங்கே சென்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அங்கே வந்தவங்க நிறைய பேர் நமக்காக இந்த ஆர்ப்பாட்டம் பற்றி சில கருத்துக்களையும் நம்மக்கிட்ட முன் வைத்தாங்க. அதாவது பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, சிறுமிகளுக்கும் பாதுகாப்பில்லை, போராட்டம் இது போராட்டம், பெண்களை பாதுகாக்க போராட்டம் அப்படின்றது சிறப்பான இந்த ஆர்ப்பாட்ட கூட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்றது. எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இவங்க நம்ம கூட வேனில் வந்தாங்க. நம்ம வேன் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு வேன் கிடைக்கல. அதனால் நான் இவங்கக்கிட்ட கேட்டேன். இவங்க என்னை சேஃபாக நான் சொன்ன இடத்துல அவங்க இறக்கிட்டு இறக்கி விட்டுட்டாங்க. இவங்க எல்லாருமே நம்ம கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணது உண்மையிலேயே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எல்லாருமே கலந்துக்கிட்டது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஒரே குடும்பமாக ஒற்றுமையாக எல்லாருமே சேர்ந்து பயணம் செய்தோம். இனிமேலும் நாம் பயணிப்போம். நம்ம எல்லாருமே சேர்ந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வள்ளுவர் கோட்டத்தில் நம்ம கலந்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழகத்தில் வெவ்வேறு பகுதிகளிலிருந்து வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க எல்லாருக்குமே நம்ம மனமாற நன்றி சொல்கிறோம். எல்லாருக்குமே நம்ம நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிராக நடைபெறும் குற்றங்களையும் பாலியல் வன்கொடுமைகளையும் தடுக்க தவறிய தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. விடியா திமுக ஆட்சியிலே பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, சிறுமிகளுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, சிறுமிகளுக்கு பாதுகாப்பில்லை. திமுக ஆட்சி என்றாலே, திமுக ஆட்சி என்றாலே பெற்ற பெண்களை காப்பாற்ற, பெற்ற பெண்களை காப்பாற்ற பெற்றவர்களுக்கே போராட்டம், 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 இது போராட்டம். பெண்களை பாதுகாக்க போராட்டம், சிறுமிகளை பாதுகாக்க போராட்டம். பாழா போன ஆட்சியிலே, பாழா போன ஆட்சியிலே, பாழா போன ஆட்சியிலே பெண்களின் வாழ்வோ பாழாகுது, பெண்களின் வாழ்வோ பாழாகுது, சிறுமிகளின் வாழ்வோ சிதையுது, சிறுமிகளின் வாழ்வோ சிதையுது. விம்மி அழும் பெண்களின், விம்மி அழும் பெண்களின், விம்மி அழும் பெண்களின் விழிநீரை துடைக்க வழியில்லை, விழிநீரை துடைக்க வழியில்லை. அப்பனுக்கு அமெரிக்கா, அப்பனுக்கு அமெரிக்கா, அப்பனுக்கு அமெரிக்கா, பிள்ளைக்கு லண்டன், பிள்ளைக்கு லண்டன், பிள்ளைக்கு லண்டன். இதுவா ஆட்சி, இதுவா ஆட்சி? எல்லாமே போச்சு, எல்லாமே போச்சு. பாதையில் பாதுகாப்பில்லை, பாதையில் பாதுகாப்பில்லை. போதையிலே தமிழ்நாடு, போதையிலே தமிழ்நாடு, போதையிலே தமிழ்நாடு. இதுவாட்சி, இதுவாட்சி. எல்லாமே போச்சு, எல்லாமே போச்சு. குப்பி எறியும்.
இது குடல் கருகுது, குப்பி எரியுது, குடல் கருகுது, குப்பி எரியுது, குடல் கருகுது. குடும்பத்தோடு அமெரிக்கா சுற்றுலாவா? குடும்பத்தோடு அமெரிக்கா சுற்றுலாவா? இதுவா ஆட்சி? எல்லாமே போச்சு. தாலிக்கு தங்கமில்லை, தாலிக்கு தங்கமில்லை, திருமணத்திற்கு உதவி இல்லை, மிதிவண்டி இல்லை. நீதி ஆட்சி எதற்கு? உண்டு கொடுக்கவா? உண்டு கொடுக்கவா? உண்டு கொடுக்கவா? ஓடு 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 ஓடு, பதவியை விட்டு ஓடு, ஓடு ஓடு, பதவியை விட்டு ஓடு. வாழ வழி இல்லை, வயிற்றுக்கு சோறு இல்லை, வாழ வழி இல்லை, வயிற்றுக்கு சோறு.